இந்த குடும்ப வாழ்க்கை என்ற ஒரு பகுதிக்கு நம்ம வந்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு நீங்க குடும்ப ரீதியான விஷயங்களை பார்க்கலாம். கூடுதலாக கணவன் மனைவிக்கு இடையில் வரக்கூடிய பிரச்சனைகளுடைய வகைகளை ஒரு 3 நாளாக நாம் என்ன செய்யலாம், பிரிக்கலாம். 3 நான்காக பிரிக்கலாம். ஒன்று, அப்படி பிரச்சனை வரக்கூடாது. அப்படி பிரச்சனை என்ன செய்யக்கூடாது, வரவே கூடாது. அது என்ன? ஒழுக்கம் இல்லாதவர் இவர், இவர் ஒழுக்கம் இல்லாதவர் அப்படின்னு வரக்கூடிய பிரச்சனைகள். இது வந்து அப்படி பிரச்சனை வரவே கூடாது. அது வந்ததுன்னா அது குடும்ப வாழ்க்கையில் விவாகரத்துல முடிய வேண்டிய ஒரு விஷயம். அது விவாகரத்துல முடிய வேண்டிய விஷயம். அதெல்லாம் சமாளிச்சுட்டு போறதுக்கு முடியாத ஒரு விஷயம். ஏன்னா கணவன் ஒழுக்கம் இல்லை என்று மனைவி முடிவு எடுத்துட்டா, மனைவி ஒழுக்கம் இல்லைன்னு கணவன் முடிவு எடுத்துட்டா, அதுக்கு பிறகு காதியார் சமாதானம் செஞ்சு வச்சாலும் சரி ஒழுக்கம் மாற போறது இல்லைங்க. இதனால ஒழுக்கம் என்ற பிரச்சனை வருமே. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து விட்டால் அது நிறுத்தப்பட வேண்டிய விஷயம். இன்றைக்கு ஒரு கவலையான விஷயம் என்னன்னு சொன்னால், வாட்ஸ்அப் இருக்கிறதுனால, இந்த வைபர் இந்த போன்ற சோமா போன்ற அந்த அதாவது மீடியாக்கள் இருக்கிறதுனால குடும்ப பிரச்சனை பெரும் பாரதூரமான பிரச்சனை தான். அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் போட்டுடுறாங்க. இது ஒருத்தன் குரூப்ல ஷேர் பண்ற, ஏதாவது புதிய ஒன்று ஷேர் பண்ணணும் மட்டும் குரூப் நடத்துறவங்களுக்கு ஒரு ஆசை, அதனால அதை அதில் ஷேர் பண்ணிடுறது. அது உலகம் ஃபுல்லா பரவி கடைசியில் யார மானம் போறது? குடும்பத்துடைய மானம், அந்த ஊர் சம்பந்தப்பட்ட மானம். இதான் என்ன செய்யும், போக போகுது, ஃபுல்லா பரவிடுறது. அதுக்கு எல்லாரும் கீழே இருந்து கொமெண்ட் அடிச்சிடுறது. குடும்பத்துக்கு தெரியும் என்ன ஒரு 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 பலனும் இல்லை. இப்படி நிர்வாகம் செய்யக்கூடாது. அதாவது உணர்வு ரீதியான நிர்வாகம் இருக்குதே, ஒரு விஷயத்தை சரியான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்காது. அறிவுபூர்வமாக என்ன செய்யணும், இதை செய்யணும், இதை பரத்தவே கூடாது. ஆனா அதான் என்ன செய்கிறது, நடந்து கொண்டிருக்கு. இப்போ அண்மையில நேற்று முந்தின நாளா என்ன செய்யுது, ஒரு கிளிப் வந்து பரவி கொண்டிருப்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். மோசமான ஒரு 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 நிகழ்வை வைத்து பரப்பி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான நிலைமையெல்லாம் தவறான அணுகுமுறை. இப்ப குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், ஒழுக்க ரீதியான விமர்சனம், விவாகரத்துல போய் முடிய வேண்டிய காரண காரியங்களோடு உள்ள பிரச்சனைகள், அதை பத்தி நம்ம இங்க பேசல, அதை பத்தி நம்ம பேசல. அது வழக்குக்கு வந்தே ஆக வேண்டிய விஷயங்கள், அது உலகத்துல இருக்கும். இரண்டாவது என்ன என்று சொன்னால், தவிர்க்கப்பட வேண்டும். மனைவி பக்கம் திருத்தப்பட வேண்டும், கணவன் பக்கம் திருத்தப்பட வேண்டும், அல்லது இது பேச்சுவார்த்தைக்கு போக வேண்டிய ஒரு பிரச்சனை அப்படின்னு இருக்கக்கூடிய விவாகரத்துல ஒரு பேச்சுவார்த்தைக்கு போக வேண்டிய பிரச்சனை. சில இடங்கள்ல வந்து என்னது, மனைவியிட இன்சல்ட் தாங்கலாத அளவுல மனைவி ஒருத்தர் இருப்பா, சரியா, மோசமான வார்த்தை பேசக்கூடியவராக, கணவனுடைய கௌரவத்தை கலைக்கக்கூடியவர்களாக, கணவனுடைய அந்த அதே போல மனைவி என்று எடுத்துக்கிட்டா அந்த மாதிரி லெவலில் உள்ளவர்களாக இருப்பார்கள். இது குடும்பத்துடைய என்னது, அதாவது நடுவர்களாக யாராவது வந்து தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை. பொருளாதாரம், இவர் செலவழிக்க வேண்டிய விஷயங்கள், இந்த மாதிரி பல பகுதிகள் இருக்கும். மூன்றாவது, நம்ம எப்ப குடும்ப வாழ்க்கையை புரிஞ்சுணர்வு பேசினாலும் இது மூன்றாவது தான் பேசுவோம். இந்த ரெண்டும் வந்து என்னது, வழக்குகளோடையும் ஒரு நீதி தீர்க்கு நடுவர வர வேண்டிய விஷயம். மூன்றாவது என்னன்னா, இது எல்லாரோட குடும்பத்திலையும் இருக்கும். இது எல்லா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தோடக்கும் எல்லாரோட குடும்பத்திலையும் இருக்கும். அது என்ன பிரச்சனை? நீயா நானாட பிரச்சனை. இது எல்லா குடும்பத்திலும் ஏண்ட முடிவா ஓண்ட முடிவா, இந்த பிரச்சனை எல்லா குடும்பங்கள்லையும் இருக்கும். இந்த சச்சரவுகள் வந்து கொண்டே இருக்கும். கணவன் எது சொன்னாலும் அது எனக்கு எதிராக நடக்கிற மாதிரி மனைவி நினைக்கிறதும், மனைவி எது சொன்னாலும் அது கணவனுக்கு எதிராக நடக்கிற மாதிரி கணவன் நினைக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை வந்து வரும். காலையில சண்டை, மாலையில சமாதானம், திருப்பி காலையில சமாதானம், அடுத்த நாள் என்ன பேச்சுன்னா இப்படி சண்டை சமாதானம் வந்தா தான் வாழ்க்கை நல்லா போகும்னு ஒரு பேச்சு. இப்படி ஒரு குடும்பம் இருக்குது. விளங்கிட்டா? இந்த குடும்ப வாழ்க்கை முறைக்கு தானே இதுதான் நம்மளோட பேச்சு. இப்ப பேச போற விஷயம்ன்றது ரோசம் சம்பந்தமாக நம்ம பேசுறோம்னா இதை பத்தி தான். அடுத்த பகுதிகளை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் இப்படி ஒரு பகுதி உலகத்துல என்ன செய்யும், இருந்து கொண்டே இருக்கும். அதை நம்ம என்ன செய்ய முடியாது, தவிர்க்க முடியாது. அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன செய்யறான், யா அய்யுஹன் நபி இதா தல்லக்துமுன் நிசா, நீங்கள் பெண்களை விவாகரத்து செய்தால் என்று அல்லாஹ் தஆலா சொல்வதற்கான காரணம் அதுதான். பெண்களுக்கும் விவாகரத்து கேட்கிற உரிமை வச்சதும் அதனால தான் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சாப்டர் வேற, அது வேறொரு அம்சம். பண்புள்ள சகோதரர்களே, இந்த பகுதியை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் நிறைய குடும்ப வாழ்க்கையில நீங்கள் பார்க்கலாம். இது குர்ஆன் சுன்னா சொல்லக்கூடிய செய்தியும் தான், கடந்த கால அறிஞர்களுடைய வாசிப்பும் தான், உலக ரீதியான அனுபவமும் தான். ரோசம் கூடுதலாக படைக்கப்பட்டவர்களாக யார் படைக்கப்பட்டிருக்கிறாங்க? பெண்கள். ரோசம் என்ற பகுதி கூடுதலாக பல நலவுகளின் காரணமாக, பல நலவுகளுக்காக ரோசத்தை அல்லாஹ் தஆலா பெண்களிடத்தில் என்ன செஞ்சுக்கிறான், அதிகமாக படைத்திருக்கிறான் என்ற பகுதி இங்க பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் பேசுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் பேசுறாங்க. திருமணம் பேசின நேரத்தில் உம்மு சலமா ரலியல்லாஹு 3 ரீசன் சொல்றாங்க, உங்களை முடிக்க முடியாது அப்படின்னு. உங்களை திருமணம் முடிக்க முடியாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 3 ரீசன் சொல்றாங்க. அதுல ஒரு ரீசன் என்ன சொன்னா, இன்னிம்ரஅத்துன் கைரா, எனக்கு சரியான ரோசம் வரும்னா, எனக்கு சரியான ரோசம் வரும். அப்படி ரோசம் வந்து நான் உங்களை ஏதாவது ரோசப்பட்டு அல்லாஹ் என் மீது கோவப்படுவதை நான் என்ன செய்யல, விரும்பல அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல சொல்றாங்க. இப்ப பெண்களிடத்துல இயல்புல ரோசம் இருக்கும். உம்மு சலமா எப்படி சொல்றா, ஏண்ட ரோசம் சாதாரணமானது அல்ல, நீங்க கோவப்படுற லெவலுக்கு என்ன செய்யும், எனது ரோசம் இருக்கும். நாங்க ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கையில இணைஞ்சோம் என்று சொன்னால் இது ஆபத்தாமையும். சுப்ஹானல்லாஹ், இந்த இடத்துல உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹாவை நாங்க பாராட்டணும். எப்படி தெரியுமா? தன்னை அனலைஸ் பண்ணி இருந்த ஒரு பெண்மணி, தனது குணங்கள் என்ன, என்னட்ட எது கூட, என்னிடத்துல எது குறைய, எது எதை பாதிக்கும், இப்படி இன்றைக்குள்ள நிலைமை அப்படியா இருக்குது இல்ல. ஆனா அந்த உம்மு சலமாரோட என்ன இருக்குது, என்னட்ட இது இருக்குது, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட என்ன செய்யாது, ஒத்து வராது, இது பாதிப்பை ஏற்படுத்தும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறேன் உங்களது இந்த ரோசத்தை போக்குவதற்கு. நாங்க ரசூலுல்லாஹ் எந்த ரோஷம்? ரோஷம் நல்ல குணம். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் அளவுக்கு மீறி ஒரு மனைவிடத்தில் ஒரு ரோஷம் இருப்பது என்ன செய்யும்? பிரச்சனையை உண்டாக்கும். ஒழுங்கான வாழ்க்கை என்ன செய்யாது, கொண்டு வராது. அதுக்கு ஏற்ற ஒரு கணவன் அமையாது விட்டார். அதுக்கேற்றேன்டா உணர்வுகளை விசாலமாக அளந்து வாழக்கூடிய கணவன் மாதிரி இருப்பாங்க. எதை எடுத்தாலும் ஒன் சொட்ல முடிவெடுக்கிற ஒரு கணவன் இருப்பான். ஒன் சொட்ல முடிவெடுக்கிற ஒரு கணவன்கிட்ட இந்த மாதிரி ரோசம் போய் அகப்பட்டுச்சுன்னு சொன்னா அடுத்த நாளே என்ன செஞ்சிடும், விவாகரத்துல முடிஞ்சிடும். உணர்வுகளை ஆழமாக அளந்து இப்படித்தான் அப்படின்னு பொறுமையா வாழக்கூடியவன் அந்த திருமணம் அமைஞ்சிட்டேன்னு சொன்னால் அது சிறந்த வாழ்க்கையாக என்ன செய்யும், அது போகும். இந்த இடத்துல உம்மு சலமா ரலியல்லாஹு அப்படி சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறேன், இந்த கைராத்தை என்னது, இந்த கைரா இப்படி ரோசம் இருக்கக்கூடாதுன்றதை இல்லாம என்பதற்காக நான் துஆ கேட்கிறேன் என்று சொன்னாங்க ரசூல். அதுக்கு பின்னால் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருமணம் முடித்தார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்போ உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் முடித்தார்கள் என்ற இந்த செய்தி எங்களுக்கு தெளிவாக இந்த சொன்ன இந்த செய்தி எங்களுக்கு என்ன சொல்லுது, ரோசம் என்ற ஒரு பண்பாட்டை என்ன செய்கிறது, சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். இப்போ அன்புள்ள சகோதரர்களே, இது நீங்க என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ரோசம் என்ற இயல்பு அல்லாஹு தாலா கணவன் மனைவி என்று எடுத்துக்கொண்டா மனைவியுடைய பகுதியில் அதிகமாக என்ன செய்திருக்கிறான், வைத்திருக்கிறான் என்ற பகுதியை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக என்னன்னு சொன்னால், பெரும்பாலும் கணவன் மனைவி என்ற அடிப்படையில் வரக்கூடிய பிரச்சனைகளில் மனைவிமார்களுடைய ரோசம் கோபமாக கணக்கிடப்படுவது பல இடங்கள் இருக்குது. மனைவிமார்களுடைய ரோசம் கோபமாக கணக்கெடுக்கப்படுகின்ற பல இடங்கள் இருக்குது. அந்த இடங்களெல்லாம் முழு தவறு கணவன் மீது தான். இப்படி மனைவிமாருடைய ரோசம் என்ற பகுதி கோபமாக கணக்கெடுக்கப்படுகின்ற ஒரு பகுதி. கோபமாக கணக்கெடுத்தா அது என்ன, அந்த இடத்துல நம்ம எப்படி அதை கையாளுவோம்? கோபம் எவ்வளவு மோசமானது தெரியுமா? சைத்தானுடைய பழக்கம் இப்படியா வாழ்றது கோபம் அல்லது அது ரோசம். உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதை நீங்க அனலைஸ் பண்ணணும் என்பதற்காக மட்டும்தான் இந்த தொகுப்பை நான் சொல்றேன். அதை நம்ம விளங்கிக்கணும்னா பல இடங்கள்ல பிரிச்சு அறிஞ்சு கொள்வோம். ரசூல் ஸல்லல்லாஹு நல்ல முறையில் ஒரு குடும்ப வாழ்க்கை போகணும்னா இது மிக முக்கியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி நம்மளுக்கு தெரிஞ்ச செய்தி, ஆனா அதுல வார்த்தைக்காக நான் அதை சொல்றேன். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் இருக்கக்குள்ள அந்த உணவு வருது, உணவு தட்டு வந்தோடனே ஆயிஷா ரதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஆவலோட என்ன செய்றாங்க, அந்த உணவு தட்டு எடுக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த வேலைக்காரர் கைக்கு என்ன செஞ்சாங்க, அடிச்சு விட்டாங்க. பாத்திரம் வந்து கீழே விழுந்து துண்டாயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்மளோட வீட்டில் நடந்துட்டுன்னு வைங்க, பாத்திரம் ரெண்டு துண்டாகிட்டேன்னா அதுக்கு பிறகு உள்ள பாத்திரமெல்லாம் இவர் என்ன செய்வாரு, உடச்சிக்கன்றிப்பார். ஒன்று. அதை விட ஒரு கொஞ்சம் குறைஞ்ச லெவல்ல ஒரு நல்ல ஒரு கணவராக இருந்தா பாத்திரத்தை எடு அப்படின்னா நிப்பாரு, அப்படித்தானே? அதை எடு நீ என்று சொல்லியாவது என்ன செய்வார், நிப்பார். ஒரு அட்லீஸ்ட் அதை குறைஞ்ச லெவல்ல இருப்பாரு. இறங்கி புறக்கிற லெவல்ல இவர் இருக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி அந்த உணவெல்லாம் எடுத்து அதில் போட்டு ஜாயிண்ட் பண்ணி அந்த பாத்திரத்தை கொண்டு போய் வச்சுட்டு புதிய பாத்திரம் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
கொண்டு வந்து கொடுத்துட்டு சொன்னாங்க, காரத் உம்முக்கும் கைரா, காரத் உம்முக்கும், உங்களோட தாய்க்கு வந்து ரோசம் வந்துட்டு அப்படின்னு நாங்க சொன்னாங்க. கோபம் வந்துட்டுன்னு சொல்லலை. ரசூலாங்க என்ன சொன்னாங்கன்னா, காரத் உம்முக்கும், உங்களோட தாய்க்கு ரோசம் வந்துட்டு சொன்னாங்களே தவிர, நம்ம வீடுகளில் ஒரு கிழமை ரெண்டு கிழமை ஒரு ரெண்டு வாரங்களுக்கு இழுபடக்கூடிய ஒரு பிரச்சனை 5 நிமிஷத்துல என்ன செஞ்சது, அங்க முடிஞ்சுது. ரசூலுல்லாஹ் அங்க உண்டை மட்டும்தான் நினைச்சாங்க, என்னோட உள்ள அன்பு தான் இந்த ரோசத்துடைய விளைவு, வேற எதுவும் இல்லை. ரோசம் ஒருவர் மீதுள்ள அன்பின் காரணமாக விளையும் என்று நான் ஆரம்பத்தை உங்களுக்கு சொன்னேன். அன்பின் காரணமாக அப்படின்னா என்ன? என் பக்கம்தான் இவருடைய பார்வை இருக்கணும், என் பக்கம்தான் இவருடைய பார்வை இருக்கணும், வேறெங்க இந்த பார்வை என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது என்பதின் காரணமாக. அதுக்காக நீ வார பிரச்சனை எல்லாம் இப்படித்தான் வருதுன்னு அர்த்தம் இல்ல. இது ஒரு பிரச்சனை. எப்படி பார்வை என் பக்கம் தான் இருக்கணும், இன்னொரு பக்கத்துக்கு போறதுன்றது அவங்கள பார்க்கறத குறிக்கும், அவங்கள கவனிக்கிறத குறிக்கும், அவங்களோட விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் காட்டுறதை குறிக்கும். எல்லாமே என்ன செய்யும், அந்த ரோசத்துக்கான ஒரு இயல்பாக என்ன செய்யும் இருக்கும். ரசூலுல்லாஹ் காரத் உம்முக்கும், உங்கள் தாய் ரோசப்பட்டுட்டான்னு சொன்னாங்க. சொல்லிட்டு பாத்திரத்தை கொடுத்துட்டாங்க, அதை பத்தி எதுவுமே பேசல. ஆனா நிச்சயமாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ஒரு சிறந்த மனைவி என்பதனால இதை பற்றி கவலைப்பட்டிருப்பாவா இல்லையா? நிச்சயமா கவலைப்பட்டிருப்பாங்க, நிச்சயமாக என்ன செஞ்சிருப்பாங்க, கவலைப்பட்டிருப்பாங்க. ஆனா அந்த கவலைக்கு இடம் கொடுத்தது யாரு? ரசூலுல்லாஹ். இதை ரசூலுல்லாஹ் ரியாக்ஷன் பண்ணி இருந்தால் கவலைக்கு இடம் என்ன செய்யாது, இருக்காது. ரசூலுல்லாஹ் அமைதியா இருந்ததுனால யார் கவலைப்படக்கூடிய ஒரு இடத்துக்கு வருவோம்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உள்ளத்தை என்ன சொல்லும், நான் கூட என்ன செஞ்சிட்டேன், அந்த அளவுக்கு மீறிட்டேன் என்று சொல்லும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல இந்த அதாவது கோப விஷயம் ரோசம் விஷயமா சொல்லல, ஆனா கோபம் ரோசம் நெருக்கம் என்பதெல்லாம் இந்த செய்தி நான் சொல்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு ஆயிஷா அவங்க சொல்றாங்க, நீங்க எப்ப என்னோட நல்லா இருப்பீங்க, விருப்பத்தோட அன்போட இருக்கிறீங்க, எப்ப என்னோட கோபமா இருக்கிறீங்கன்றது எனக்கு தெரியும் நாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அல்லாஹ்வின் தூதர் எப்படின்னு கேட்டாங்க ஆயிஷா ரலியல்லாஹு எப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்பொழுது நீங்கள் முகம்மதுடைய இறைவன் மீது சத்தியமாக சத்தியம் பண்றீங்களோ அப்ப நீங்க என்னோட திருப்தியா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்ராஹிமுடைய இறைவன் மீது சத்தியமாக நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்ப என்னோட கோபமா இருக்கிறீங்கன்னு அர்த்தம் அப்படின்னா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதை மாறி எடுத்து பாருங்க, நமது மனைவி நம்மகிட்ட சொல்றானுங்களே, நான் எப்ப கோபமா உங்களோட இருக்கிறேன், எப்ப இறக்கமா இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க பாப்பா. என்ன நீ கோபமா இருந்தா என்ன, இறக்கமா இருந்தா எனக்கு என்ன எடுப்பை திருப்போம், அவ்வளவுதான் முடிச்சு. நம்ம அதை கதையே எடுக்க மாட்டோம் அந்த இடத்துல, சரியா? நம்ம அதை பத்தி எந்த இதை எடுக்க மாட்டோம். ரசூலுல்லாஹ் இதை ஒரு உலக தூதராக இருந்து கொண்டு இந்த கதையை பேசுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்ப அந்த இடத்துல என்ன நடக்கு தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்ன உடனே ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, வல்லாஹி மா அக்ரஹு இல்ல ஸ்மக், கோபம் வார நேரத்தில் உங்களோட பேரை சொல்ல மட்டும்தான் எனக்கு கோபம் வரும், மற்றபடி எந்த கோவம் என்ன செய்யாது எனக்கு வராது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இங்கே ஆயிஷா ரலியல்லாஹு நேர்மையை பாருங்க. ஆயிஷா பெண்களை பொறுத்த ஒரு இயல்புல என்ன இருக்கும்னா, இதுதான் நம்மளோட சிஸ்டம்னு காட்டிக்கொள்ள மாட்டாங்க.
இதுதான் நம்மளோட சிஸ்டம். ஆனா ஆயிஷா என்ன சொல்றாங்க, என் சிஸ்டம் என்னன்னா உங்களோட பேரை கோவிக்கிற மட்டும் தான், உங்களே கோவிக்க மாட்டேன். ஏன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை வர மட்டும் இன்றைக்கு மறைச்சிருவாங்க, பேரை மட்டும் தானே கோவிக்கிறாங்க, நம்ம என்ன கண்டினியூ பண்ணலாம்னு நினைச்சிருவாங்கிறதுக்காக வேண்டி மறைச்சிருவாங்க. ஆனா ஆயிஷா அவங்க அதை என்ன செய்றாங்க, வெளிப்படையாக சொல்றாங்கன்ற செய்தி இந்த சம்பவத்தை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எது கோபம் எது ரோசம் என்று என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளக்கக்கூடிய அமைப்புல இந்த இடத்துல பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். காரத் உம்முக்கும், உங்கள் தாய் என்ன செஞ்சிட்டாங்க, ரோசப்பட்டு விட்டார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்.